சோதோம் மற்றும் கொமோரா கதையானது மனித குலத்தின் அடக்கமின்மை, கீழ்ப்படியாமை மற்றும் தேவனுடைய நியாயத்தீர்ப்பு ஆகியவற்றைப் பற்றி பைபிளில் ஆதியாகமம் 18:19 விவரிக்கப்படும் ஒரு முக்கியமான சம்பவமாகும். ஆபிரகாமும் தேவனுடைய வாக்குறுதியும். வயது முதிர்ந்த ஆபிரகாம் தன் கூடார வாசலில் அமர்ந்திருக்க மூன்று நபர்கள், அதாவது தேவனும் இரண்டு தேவதூதர்களும் அவரை சந்திக்க வருகிறார்கள். தேவன் ஆபிரகாமுடன் உரையாடுகிறார். சோதோம் மற்றும் கொமோரா நகரங்களின் பாவங்கள் மிகவும் பெரியதாகவும் சத்தமாகவும் இருப்பதை தான் கேள்விப்பட்டதாக தேவன் அறிவிக்கிறார். அந்த பாவங்களை விசாரிக்கப் போவதாகவும் அந்நகரங்கள் நியாயத்தீர்ப்புக்கு உள்ளாகப் போவதாகவும் கூறுகிறார். ஆபிரகாமின் மன்றாடு. ஆபிரகாம் பயபக்தியுடன் தேவனிடம் கேள்வி கேட்கிறார். நீதிமானையும் துன்மார்க்கனையும் அழிப்பது நியாயமா என்று கேட்டு, அந்நகரத்தில் 50 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீர்களா என கேட்கிறார். தேவனும் சம்மதிக்கிறார். ஆபிரகாம் எண்ணிக்கை 45, 40, 30, 20 என்று குறைத்து கொண்டே வந்து இறுதியாக 10 நீதிமான்கள் இருந்தால் கூட நகரத்தை அழிக்க மாட்டேன் என்று தேவன் வாக்குறுதி அளிக்கிறார். சோதோம் நகரத்துக்குள் மாலை நேரத்தில் இரண்டு தேவதூதர்கள், அதாவது ஆபிரகாமோடு பேசிய மூவரில் இருவர், சோதோம் நகர வாயிலுக்கு வருகிறார்கள். ஆபிரகாமின் சகோதர மகனான லோத்து நகர வாயிலில் அவர்களைக் கண்டு அவர்களை தன் வீட்டுக்கு விருந்தினராக அழைக்கிறார். தேவதூதர்கள் முதலில் மறுத்தாலும் லோத்துவின் வற்புறுத்தலால் சம்மதிக்கின்றனர். விருந்து சாப்பிடும் முன்னரே சோதோம் நகரத்தின் அனைத்து ஆண்களும் லோத்துவின் வீட்டைச் சூழ்ந்து கொண்டு அந்த இரண்டு தேவதூதர்களையும் தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அநாகரீகமான நோக்கத்தோடு கத்துகிறார்கள். இதுவே அந்த நகரத்தின் பாவத்தின் உச்சகட்டமாக காட்டப்படுகிறது. நியாயத்தீர்ப்பு ஆரம்பம். லோத்து தன் விருந்தினர்களை காக்க முயற்சிக்கிறான். லோத்து வாசலை அடைக்க முயற்சிக்கும்போது தேவதூதர்கள் அவனை வீட்டுக்குள் இழுத்துவிட்டு வீட்டைச் சூழ்ந்திருந்த மக்களை திடீரென குருடர்களாக்கி விடுகின்றனர். மக்கள் வாசலை தேடி கண்டுபிடிக்க முடியாமல் திணறுகிறார்கள். தேவதூதர்கள் இந்த நகரத்தை தேவன் அழிக்கப் போவதாகவும் லோத்து தன் குடும்பத்தை கூட்டிக் கொண்டு உடனே தப்பித்துச் செல்ல வேண்டும் என்றும் எச்சரிக்கின்றனர். லோத்துவின் மனைவி ஒரு தூணானாள். அதிகாலையில் லோத்து தன் மனைவியுடனும் இரண்டு மகள்களுடனும் நகரத்தை விட்டு ஓடுகிறான். தேவதூதர்கள் பின்னிட்டு திரும்பி பார்க்காமல் மலையில் தப்பித்துப் போங்கள் என்று கண்டிப்புடன் கட்டளையிடுகிறார்கள். தேவனுடைய நியாயத்தீர்ப்பு. லோத்துவும் குடும்பமும் புறப்பட்டவுடன் வானத்திலிருந்து கந்தகமும் அக்கினியும் சோதோம் கொமோரா நகரங்களின் மீது கொட்டப்படுகின்றன. நகரங்களும் சமபூமியும் அங்கிருந்த தாவரங்களும் மக்களும் முழுவதுமாக அழிக்கப்படுகின்றனர். லோத்துவின் மனைவி பின்னால் திரும்பி பார்க்க கூடாது என்ற கட்டளையை மீறி அழிக்கப்படும் நகரத்தின் மீதிருந்த ஏக்கத்தால் திரும்பி பார்க்கிறாள். உடனடியாக அவள் உப்பு தூணாக மாறிவிடுகிறாள். லோத்துவும் மகள்களும் தப்பித்துச் சென்று மலையில் வாழத் தொடங்குகிறார்கள். முக்கிய பாடம். லோத்துவின் மனைவி உப்பாக மாறிய நிகழ்வு கிறிஸ்தவம் மற்றும் யூத மதங்களில் ஒரு சக்தி வாய்ந்த எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. கீழ்ப்படிதல். கடவுளின் கட்டளைகளுக்கு சிறிதும் தயக்கமின்றி முழுமையாக கீழ்ப்படிய வேண்டும்.
பற்று நீக்கம்: உலக இன்பங்கள், பழக்கவழக்கங்கள் அல்லது பாவம் நிறைந்த கடந்த காலத்தின் மீதுள்ள பற்றை உடனடியாக துண்டிக்க வேண்டும். முன்னோக்கு செல்லுதல்: புதிய வாழ்க்கையை நோக்கி ஓடும்போது பழைய பாவ வாழ்க்கையையோ அல்லது அழிந்து போன உலகத்தையோ திரும்பி பார்க்க ஆசைப்படக்கூடாது என்றும் இயேசு கிறிஸ்து கூட இதை ஒரு எச்சரிக்கையாக பயன்படுத்தினார். நீங்கள் லோத்துவின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். லூக்கா 17:32. இந்த கதையின்படி லோத்துவின் மனைவி என்பது ஒரு பெயரை குறிக்காமல் கீழ்ப்படியாமை மற்றும் கடந்த கால ஆசை குறித்த ஒரு வரலாற்று எச்சரிக்கையாகவே வேதாகமத்தில் இடம்பெற்றுள்ளது.